ஆசைப்பட்டு சாப்பிட்றீங்க, ஆனா சாப்பிட்ட பிறகு நெஞ்சில ஒரு எரிச்சல் மாதிரி இருக்கு, வாயில ஒரு புளிப்பு சுவை வருது. இதை தாங்க அசிடிட்டின்னு சொல்லுவோம். இந்த அசிடிட்டிக்கு நிறைய சமயங்கள்ல நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான் முக்கியமான காரணமா இருக்கு. எண்ணெயில பொரிச்ச உணவுகளை சாப்பிடுறது, நைட்டு பன்னெண்டு மணிக்கு பிரியாணி சாப்பிடுறது, இது கூட அதிகப்படியான மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அசிடிட்டி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஆனா இந்த அசிடிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் அப்படிங்கிறது நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய ஆசிட்டை குறைக்கிறதுனால நம்ம நிரந்தரமான ஒரு நோயாளியை மாறுறோம். ஏன்னா இந்த அசிடிட்டி அப்படிங்கிறது வயிற்றுல இருக்கக்கூடிய அமிலம் சம்பந்தமான பிரச்சனை கிடையாதுங்க. நம்மளுடைய உணவு குழாயும் வயிறும் சேரக்கூடிய இடத்துல ஒரு வால்வ் இருக்கும். இந்த வால்வ் வந்து வீக் ஆயிடுச்சுன்னா தான் இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய அமிலம் வந்து உங்களுக்கு மேல வந்து இந்த அசிடிட்டி பிரச்சனையை உருவாக்கும். இந்த வால்வை சரி பண்றதை விட்டுட்டு ஆசிட் நம்ம கம்மி பண்ணக்கூடிய மாத்திரைகள் சாப்பிட்டோம்னா நிரந்தரமான இன்டைஜஷன் நோயாளியா மாறும். இதுக்கு சாப்பிட்ட பிறகு ஜீரக தண்ணீர் வந்து குடிங்க. இது கூட திரிஃபலா சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். மோர்ல பெருங்காயம் சேர்த்து எடுத்துக்கலாம். இது கூட நீங்க எண்ணெயில பொரிச்ச உணவுகள்லாம் அவாய்ட் பண்ணுங்க. கரெக்டான நேரத்துல வந்து சாப்பிடுங்க. இந்த விஷயங்கள்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஆசிடிட்டியை வந்து சரி பண்ணலாம். அசிடிட்டியை முழுமையா சரி பண்ணணும் அப்படின்னா டிப்ஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதை பற்றிய முழுமையான ஒரு விளக்கத்தை ஒரு பிடிஎஃபா நான் உங்களுக்கு அனுப்புறேன்.